எந்த குழந்தை செல்ஃபோன் பார்க்குதோ, புக்கு படிக்குதோ, கண்ணுக்கு முன்னால் இருக்க விஷயத்தை பற்றி பார்க்காம வேற எதையோ பார்த்துட்ருக்கோ, இது சம்மந்தப்பட்ட முழு விவரமும் 1 மணி நேரத்தில் தெளிவாக ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க, முடிவு பண்ணிக்கங்க. வாக்கிங் போகும்போது என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லணும். அந்த நேரத்தில் திடீர்னு போன வாரம் நடந்த ஒன்று ஞாபகத்துக்கு வரும். வந்துச்சுன்னா அதை ஓடிப்போ அப்படின்றணும். அதில் கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி. கிளாக் மறுபடியும் கண்களில் உள்ள செல்கள் ரீஜென்ரேட் ஆகும், கண் புதிய கண்ணாக மாறும். இதை விட ஒரு எளிய பயிற்சி கொடுக்க முடியாதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த நிகழ்கால மனப்பயிற்சியை செய்யும் பொழுது கண்ணுக்கு அதிக சக்தி கிடைக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். இதை வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் முடியுமோ நீங்கள் செய்யலாம். வணக்கம். கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச மருந்து. கண்ணாடி மாட்டியிருக்கும் நபர்கள் கண்ணாடி கழட்டுவதற்கு இலவச மருந்து. அந்த மருந்துடைய பேர் என்ன, அது எங்கே கிடைக்கும், அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது, இந்த முகாமுக்கு வர முடியாதவங்க வீட்லேயே வாங்கி அந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அந்த மருந்துக்கு பெயர் கலிக்கம். மாதம் ஒரு சொட்டு கண்ணில் போட்டால் போதும். 12 மாதம் 12 சொட்டு உங்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிறது. கண்ணாடி மாட்டிட்டு இருக்கவங்க கழட்டிடலாம். இது சம்பந்தப்பட்ட முழு விவரமும் 1 மணி நேரத்தில் தெளிவாக நண்பர் மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பார். அந்த மருந்து எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்குது, அந்த மருந்து எப்படி கேம்புக்கு வர முடியலன்னா வீட்லேயே எப்படி வாங்கி நம்ம ஊற்றிக்கிறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, பக்க விளைவுகள் ஏதாவது வருமா, அது சம்மந்தப்பட்ட எல்லா விளக்கங்களையும் திரு மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படிங்கிற 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புடைய சிறப்பு என்னன்னா, சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் கண்ணாடி கழட்டும் பயிற்சின்னு ஒரு நாள் நேரடி வகுப்பு பல வருடமாக நடத்தி வருகிறார். இதற்கு கட்டணம் 3000 ரூபாய். எனது வேண்டுகோளுக்கிணங்க அந்த 3000 ரூபாய் பயிற்சியை விருப்பத்தொகையாக ஆன்லைன் மூலமாக முதல் முதலில் கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். அம்பகம் கண்ணாடியும் கழட்டும் பயிற்சியில் முதல் 4 நாட்களில் திரு சிவவாக்கியர் அவர்கள் தனது 3000 ரூபாய் வகுப்பை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதில் கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி.
கிளாக் கடிகார பயிற்சின்னு இருக்கும். நிறைய டிப்ஸ் இருக்கும். 5 நாளில் 4 நாட்கள் சிவவாக்கியர் அவர்கள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்துவார். கடைசி ஒரு நாளில் கலிக்கம் சம்பந்தமாக மங்களா பிரபு அவர்கள் பேசுவார்கள். நடுவில் நான் கண் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன். நானும் சிவவாக்கியர் அவர்களும் மங்களா பிரபு அவர்களும் இணைந்து நடத்தும் இந்த அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இதில் யார் கலந்துக்கலாம்னா, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம். எல்லா வயதினரும். குறிப்பாக இந்த பயிற்சியோட நோக்கமே கண்ணாடி கழட்டும் பயிற்சி. எந்த குழந்தை செல்ஃபோன் பார்க்குதோ, புக்கு படிக்குதோ, கண்ணுக்கு முன்னால் இருக்க விஷயத்தை பற்றி பார்க்காம வேற எதையோ பார்த்துட்டு இருக்கோ, அந்த குழந்தை மட்டும்தான் கண்ணாடி மாட்டியிருக்கும். அது குழந்தையாகட்டும் பெரியவங்களாகட்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பெல்லாம் நேரம் இருக்கோ, நடந்து போயிட்டு இருக்கும்போது, வாக்கிங் போகும்பொழுது, இல்லை மொட்டை மாடியில், ஒரு நாள் மொட்டை மாடியில் போய் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு 10 நிமிஷம் செல்ஃபோன் அலாரம் வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு நான் என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் நில்லுங்க. கீழே பாருங்கள், இந்த தரையோட கலரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பக்கத்து வீட்டை பாருங்கள், பக்கத்து வீட்டில் ஒரு டிசைன் இருக்கும், ஒரு கண்ணாடி, அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வானத்தை பாருங்கள், உங்கள் வீட்டு வானத்தை நீங்கள் பார்த்ததே இல்லை. ஐ மீன் உங்கள் வீட்டு மேலே இருக்கிற வானத்தோட அந்த பின்பத்தை பார்த்ததே இல்லை. ஒரு சின்டெக்ஸ் இருக்கும், அங்கே போய் பாருங்கள், அது உடஞ்சிருக்கும், அங்கே ஏதாவது குப்பை இருக்கும், ஓ இங்கே குப்பை இருக்கான்னு பாருங்கள். இப்படி புரிஞ்சுக்குங்க. ஒரு 10 நிமிடம் மொட்டை மாடியில் நின்றுட்டு உங்கள் கண்களில் தெரியும் விஷயத்தை பற்றி மட்டும் யோசியுங்கள். அல்லது வாக்கிங் போங்க, ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க. முடிவு பண்ணிக்கோங்க, வாக்கிங் போகும்போது என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லணும். அந்த நேரத்தில் திடீர்னு போன வாரம் நடந்த ஒன்று ஞாபகத்துக்கு வரும். வந்துச்சுன்னா அதை ஓடிப்போ அப்படின்றணும். திங்க் பண்ணக்கூடாது. திடீர்னு அடுத்த மாதம் நம்ம வந்து இஎம்ஐ கட்டணுமே, டக்குன்னு விட்டுருங்க. இப்படி நிகழ்காலம் இல்லாமல் எதிர்காலமோ இறந்த காலமோ, அதாவது பாஸ்ட் அண்டு ஃபியூச்சர் சம்பந்தமான எண்ணங்கள் வரும் பொழுது அது அப்படி ஞாபகம் வந்த உடனே அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணு முன்னால் இருக்கும் விஷயத்தை மட்டும் மட்டும் யோசியுங்கள். இதை செஞ்சு பாருங்களேன், உங்கள் கண்கள் என்ன பண்ணுன்னா, அப்பாடா எத்தனை வருஷம் ஆச்சு நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னை கண்டுக்கவே இல்லையேன்னு சொல்லி மறுபடியும் கண்களில் உள்ள செல்கள் ரீஜென்ரேட் ஆகும். கண் புதிய கண்ணாக மாறும். இதை விட ஒரு எளிய பயிற்சி கொடுக்க முடியாதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்கு அக்கறை இருந்தால், கண்ணாடி கழட்ட வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும்.
இப்போ நான் இங்கே பார்க்குறேன், இங்கே ஒரு டேபிள் இருக்குது, திரும்புகிறேன், இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த டேபிளை பற்றி திங்க் பண்ணக்கூடாது, பாக்ஸை பற்றி மட்டும் தான் யோசிக்கணும். புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? செஞ்சு பாருங்க. முதல்ல 5 நிமிஷம் செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் கண்ணுக்கு பவர் கிடைக்குங்க. இதை கண்ணாடி போட்டு பண்ணாதீங்க, கண்ணாடி கழட்டிட்டு பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்ணு சரியாக தெரியாதுன்னா கண்ணாடி மாட்டிகிட்டே பண்ணலாங்க. ஆரம்பத்தில் சொல்கிறேன், முடிஞ்ச வரை கண்ணாடியை கழட்டி விட்டு நீங்கள் இந்த நிகழ்கால மனப்பயிற்சியை செய்யும் பொழுது கண்ணுக்கு அதிக சக்தி கிடைக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். இதை வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் முடியுமோ நீங்கள் செய்யலாம். செய்ய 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 உங்கள் கண்கள் பொலிவு பெறும், செல்கள் புதிதாக மாறும். அதுக்கப்புறம் கண்ணாடி தேவைப்படாது. கண்ணாடி இல்லாமல் நீங்கள் எல்லா பொருளையும் பார்க்க முடியும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை அப்படிங்கிறது குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அம்பகம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை புக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டுமே புக் செய்ய முடியும். எனவே அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.